143 கோடி மக்களை காப்பாற்றிவிட்டு பிரதமரை காண சாதாரணமாக வந்த வீர மங்கை. ஆபரேஷன் சிந்தூரில் மாஸ்டர் மைண்டாக செயல்பட்ட அதே முகம் குடும்பத்தோடு வந்து மோடிக்கு கூஸ் பம்ப்ஸ் ஏற்றிய தருணம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பின் முதல் முறையாக பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் மாநிலம் வதோதராவிற்கு சென்றார். அப்போது சொந்த மாநிலத்தில் ரோட் ஷோ மேற்கொண்ட போது அவருக்கு பொதுமக்கள் ஆரவாரத்தோடு உற்சாகமாக வரவேற்பளித்தனர். அப்போது ஆபரேஷன் சிந்தூரில் மாஸ்டர் மைண்டாக செயல்பட்ட ஷோஃபியா குரேசி சாலையோரம் தன்னுடைய குடும்பத்தோடு நின்று பிரதமர் மோடியை காண அவர் காத்திருந்து வரவேற்றுள்ளார். மோடியும் அங்கு வந்தபோது அவர்களை பார்த்து கையசைத்துவிட்டு சென்றார். இந்த ஒரு காணொலி அனைவரையுமே புல்லரிக்க வைக்கும் விதமாக அமைந்துள்ளது.